இந்தியாவில் புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கும் ஜீனியஸ் கேப்ஸ் என்ற ஒரு டாக்ஸி மேனேஜ்மெண்ட் அப்ளிகேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு இது. இந்த பதிவு முக்கியமாக தொழில் செய்ய பிஸ்னஸில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு உண்டான பதிவாகும். அதாவது இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய Genius Cabs customer app left சைடில் மேலே பாருங்கள். ஜீனியஸ் கேப்ஸ் கஸ்டமர் ஆப்புங்கிறதுடைய லோகோ இந்த கலர்லையும், டிரைவர் ஆப் அப்படிங்கிற லோகோ இந்த கலர்லையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த பிஸ்னஸ் கான்செப்டை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷன் எதற்காக அப்படிங்கிற ஒரு சிறிய விபரத்தை சொல்லிவிட்டு நான் அதற்கு வருகிறேன். அதாவது இந்த டாக்ஸி மேனேஜ்மெண்ட் அப்ளிகேஷன் என்பது ஒரு கஸ்டமர் தனக்கு தேவையான வாடகை வாகனத்தை, அதாவது auto rickshaw, diesel auto, petrol auto, electric auto எதுவாக இருந்தாலும், வேன் சம்மந்தப்பட்ட டாடா ஏஸ், அசோக் லைலாண்டுடைய டோஸ்ட்டு, மற்றபடி மற்ற மற்ற வேன்கள், அதாவது டாடா 407 ஈச்சர், இந்த மாதிரி வாடகை வாகனங்களுக்கும் டாக்ஸி 4+1 சீட்டர் கெப்பாசிட்டி உள்ள டாக்ஸி, 7+1 கெப்பாசிட்டி உள்ள பெரிய டாக்ஸி, இந்த மாதிரி வாகனங்களுக்கும் தேவைப்படுவோர், அதாவது தேவைப்படும் கஸ்டமர் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி அழைக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த அப்ளிகேஷன் உலகம் முழுக்க வெவ்வேறு பேர்களில் இந்த மாதிரி அப்ளிகேஷன் நிறைய இயங்கிக்கிட்டு இருக்குது. அதுக்கு உதாரணமாக எடுத்துக்கிட்டால் வெளிநாடுகளில் உபர் அப்படிங்கிற பேர்லேயும், சென்னையில் எடுத்துக்கிட்டோம்னா ஓலா அப்படிங்கிற அப்ளிகேஷனுக்கு ஒரு சமமான அப்ளிகேஷன் தான் இது. அப்போ அந்த கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு ஆட்டோ நம்பரு, ஒரு ஒரு டாக்ஸி நம்பரை அவங்க வச்சிக்க முடியாது. அதனால் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ணி கூப்பிடும்போது நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆட்டோஸோ அல்லது டாக்ஸியோ அது மேப்பில் காட்டும். நீங்கள் கூப்பிடும்போது யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு பிக்கப் பண்ணி உங்கள் வீட்டில் வந்து சவாரி எடுத்துகிட்டு போவார். அப்போ இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஸ்டமருக்கு மிக துரிதமாக அந்த வண்டி கிடைக்கிது. ரெண்டாவது வந்து ஒரு நியாயமான விலையை வந்து அப்ளிகேஷனில் ஃபிட் பண்ணி வச்சுருப்போம். அதன் பிரகாரம் தான் உங்களுக்கு பில் வரும். டிரைவர்கிட்ட நீங்கள் ரொம்ப பேரம் பேசி குறைக்கவும் முடியாது, டிரைவர் உங்களை ஏமாற்றி கூட்டவும் முடியாது அப்படிங்கிற ரெண்டு விஷயமும் இதில் இருக்குது. அந்த டிரைவருக்கு நம்ம மூலமாக கொடுக்கப்பட்ட சவாரி இந்த சர்வீஸை செய்வதற்காக ஜீனியஸ் கேப்ஸ் ஆப் ஒரு சிறிய கமிஷனை டிரைவர்கிட்டேருந்து வாங்கிக்குது. இதுதான் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டு. இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் எப்படி வந்து தொழில் முனைவோர் அல்லது தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள் எப்படி சம்பாதிக்கலாம், என்ன பர்சன்டேஜ் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோடைய முழு விளக்கம். இப்போ நான் சொல்கிறத கவனிங்க. இந்த ஸ்க்ரீனில் வந்து நான் ப்ளூ கலர் டேக் பண்ணியிருக்கக்கூடிய retailer, wholesaler, dealer, stockist and super stockist, S ஸ்டாக்கிஸ்ட்னு போட்டிருக்கேன், சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் அப்படின்னு ஒரு 5 கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறோம். இது ஏன் 5 கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு 10,000 சர்வசாதாரணமாக வச்சுக்கிட்டு வந்தாலும் அவங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கணும். அதேமாதிரி பெரிய தொழில் செய்யக்கூடிய அப்படியே ஒரு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கான்செப்டை நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கோம். இப்போ எக்ஸாம்பிள், ஒரு ரீட்டைலரோட வேலை என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஒரு 10,000 கம்பெனியில் கட்டி ரீசார்ஜ் அப்படிங்கிற அடிப்படையில் கம்பெனியில் கட்டுவார். அவருக்கு 10% லாபத்தோட 11,000 அவருக்கு ஒரு அப்ளிகேஷன் வழங்கப்படும். அந்த அப்ளிகேஷனில் ஒரு வேலெட் இருக்கும். அந்த வேலெட்டில் 11,000 அவருக்கு வரவு வைக்கப்படும். அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு 1,000 ரூபா லாபமாக வரவு வைக்கப்படும். இந்த ப்ராசஸ் இம்மீடியட்டாக நடக்கும். அப்போ தான் அவருடைய பிஸ்னஸே வந்து தொடங்குது. 11,000 பெற்ற ரீட்டைலர் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு தெரிஞ்ச டிரைவர்ஸ்கிட்ட பேசுவார். இப்போ யாராக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு வாடகை வாங்கினவங்க ஒரு 10-20 பேரை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அப்போ அந்த வாடகை வாகனத்துக்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, போய் இதுமாரி ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கு, இதனால் பொதுமக்களுக்கும் நல்ல வசதி, உங்களை மாதிரி டிரைவர்களுக்கும் நிறையா சவாரி வரக்கூடிய வசதி இருக்குது, ரேட் வந்து ஒரு நாமினல் ரேட் அதில் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பக்கமும் சேஃபாக வந்து உங்களுக்கு இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு நிறையா கால்ஸ் வரும் அப்படிங்கிறத பேசி, இந்த இருக்குது இந்த அப்ளிகேஷன், இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட ப்ரொப்போசல் கொடுப்பீங்க. அந்த டிரைவர் என்ன பண்ணுவார், உங்களுடைய ஃப்ரெண்டாக தான் இருப்பார் ஆரம்பத்தில். ஏன்னா ஃப்ரெண்டு இல்லாமல் உங்களுக்கு பேசுகிறதுக்கு பழக்கம் வரத்துக்கு பிறகு தான் செய்வீங்க. ஆரம்பத்தில் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட தான் போய் பேசுவீங்க. அவர் என்ன பண்ணுவார், கொடு, சரி ஓகே, எங்கே இருக்குது, ஓகே ஆப் ஸ்டோரில் இருக்குது, நான் டவுன்லோட் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணிவிடுவார். டவுன்லோட் பண்ணோடனே அவர் டிரைவராக இருக்கும் பட்சத்தில் அவர் அவருடைய லைசன்ஸ் டீட்டெயிலையும் வெஹிக்கிளுடைய லைசன்ஸ் டீட்டெயிலையும் அவர் அப்டேட் பண்ணி தான் ஆகணும், பண்ணுவார். அதில் கேட்கும் அந்த அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு போனோடனே சைன்இன் கேட்கும். நம்ம ஃபோன் நம்பரை கொடுத்து ஓடிபி எடுத்து சைன்இன் பண்ணிக்கணும். தென் வந்து அது டாக்குமெண்ட்ஸை டிமாண்ட் பண்ணும். அந்த டாக்குமெண்ட்ஸை ஃபோட்டோ எடுத்து அனுப்பினோடனே கம்பெனி என்ன பண்ணும், அந்த டாக்குமெண்ட்டை ஒரு சின்ன ஒரு வெரிஃபிகேஷன், அது குறைஞ்சபட்சம் அது ஆர்சி புக்காக தான் இருக்காங்கிற அளவுக்காவது ஒரு வெரிஃபிகேஷன் இருக்கும், லைசன்ஸ் தானாங்கிறது ஒரு வெரிஃபிகேஷன் இருக்கும். வெரிஃபை பண்ணிவிட்டு அதை அப்ரூவல் பண்ணிவிடும். இந்த கம்பெனி அப்ரூவல் பண்ணோடனே கஸ்டமர் அழைக்கக்கூடிய கால்ஸ் வந்து அந்த டிரைவருக்கு வரணுமாக இருந்தால் அவருடைய டிரைவர் அக்கௌண்ட்டில் மினிமம் காசு இருக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஆட்டோ ரிக்ஷா அப்படின்னா ஒரு 500 ரூபாய் இருக்கணும். அப்போ அந்த 500 ரூபாய் இருந்தால் கஸ்டமருடைய கால்ஸ் அவருக்கு வரும். அப்போ அந்த 500 ரூபா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ரீட்டைலர் தான் ஃபஸ்ட்டு போய் பேசுகிறீங்க. பேசின உடனே உங்களுடைய அக்கௌண்ட் வந்து அவருக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய வசதியோடு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க, டிரைவருக்கு வந்து அந்த பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. ஒரு 500 ரூபா அவர் கையில், அவர்கிட்டேருந்து ஒரு 500 ரூபா வாங்கிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோடனே கஸ்டமர்ஸ் அழைக்கக்கூடிய அழைப்பு வந்து அவருக்கு வர தொடங்கிடும். உடனேவோ எப்போ கஸ்டமர்ஸ் கூப்பிட்றாங்களோ வர தொடங்கிடும். அது வரைக்கும் அந்த பணம் அவருக்கு சேஃபாக அவருடைய வேலெட்டில் இருக்கும். உங்களுக்கு 11,000 இருந்ததில் ஃபஸ்ட்டு 500 ரூபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாக்கி 10,500 தான் இருக்கும். அவருக்கு 500 போயிடும். இப்போ கால்ஸ் வருது, அந்த கால்ஸ் அட்டன் பண்ணுறாரு. அந்த கால்ஸ் வர்ற முறை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஆட்டோ வேணும் அப்படின்னு கால் பண்ணால் அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய 5-10 ஆட்டோக்கு ரிங் ஆகும் ஒரே டைமில். அவருக்கு கஸ்டமருக்கு நியரஸ்ட்டாக அட்ரஸ்லாம் அது காட்டுறதுனால கஸ்டமருக்கு நியரஸ்ட்டாக இருக்கிற ஆட்டோ என்ன பண்ணும் அப்படின்னா, அவர் எங்கேருந்து கால் பண்ணாலும் எந்த இடத்துலேருந்து கூப்பிட்றாருங்கிற மேப் வந்து அவங்களுக்கு போயிடும், டிரைவருக்கு போயிடும், ஒழிக்க முடியாது. ஏன்னா ஃபோனில் கூப்பிடும்போது அப்படி இல்லை. நம்ம ஒரு டிரைவரை கூப்பிடுவோம், அவர் அங்கேருந்து 10 கிலோமீட்டரில் இருப்பார். இல்லை இன்றைக்கி எனக்கு ஒரு வேலை இருக்குது வரமாட்டேன்னு கூட சொல்லுவார். பட் இந்த அப்ளிகேஷன் மூலமாக கூப்பிடும்போது நியரஸ்ட் டிரைவரு அட்டன் பண்ணுவாங்க. கஸ்டமர் எங்கேருந்து கூப்பிட்றாருன்னு அவருக்கு தெளிவாக தெரியும். அட்டன் பண்ணோடனே ரெண்டு பேரோட நம்பரும் கம்யூனிகேஷனுக்கு வந்துடும். ரெண்டு யாரில் யார் வேணாலும் வந்து கூப்பிட்டுக்கலாம், ஃபோன் வழியாக கூட கூப்பிட்டுக்கலாம் தேவைப்பட்டால். ஒரு டிரைவர் அட்டன் பண்ணோடனே 10 பேருக்கு ரிங்கான ரிங் வந்து ஸ்டாப் ஆகிடும். அப்போது எந்த டிரைவர் வந்து குயிக்காக அட்டன் பண்ணுறாரோ அவருக்கு வந்து அந்த சவாரி கிடச்சிரும். அதை அவர் பிக்கப் பண்ணுவார். எக்ஸாம்பிள், ஒரு 3 கிலோமீட்டர் போகிறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு 75 ரூபா சார்ஜ் இருக்குது அப்படின்னா அந்த 75 ரூபா பில்லு வந்து ரெண்டு அப்ளிகேஷன்லேயும் காட்டும். அதாவது டிரைவர் ஆப்லேயும் காட்டும், கஸ்டமர் ஆப்லேயும் காட்டும். அப்போ ரெண்டு பேரும் பில்லை செக் பண்ணிவிட்டு இவர் 75 ரூபா பே பண்ணிடுறாருன்னு வச்சுக்குவோம். கஸ்டமர் பே பண்ணிடுறாரு, ரெண்டு பேரும் அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போது கம்பெனியுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த கஸ்டமரை எடுத்து கொடுக்கறதுக்கு அப்ளிகேஷன் மூலமாக கம்பெனி உதவுனுச்சு. கஸ்டமருக்கு அவங்க வந்து பே பண்ணிட்டாங்க. டிரைவருக்கு நம்ம ஒரு கமிஷன் வாங்குவோம். அந்த கமிஷனுடைய அமௌண்ட்டு 10%. அதாவது 75 ரூபா அவர் வாங்கினார்னு சொன்னால் 7 ரூபாய் 50 பைசா கம்பெனிக்கு அவர் சார்ஜ் பண்ணுறாரு.
ஏன்னா அந்த சர்வீஸை வந்து நம்ம ஒரு ஹை கிளாஸ் சர்வீஸை, ரொம்ப செலவு உள்ள சர்வீஸை அவங்களுக்கு கொடுக்குறோம். அதனால் அந்த சார்ஜ் பண்ணுறோம். இப்போ 7 ரூபா 50 பைசா அவர்கிட்ட இருந்தது 500 ரூபா, 7.50 போயிட்டுன்னா 492 ரூபா 50 பைசா. இதேமாதிரி அடுத்த சவாரி அடுத்த சவாரின்னு போகும்போது அவருடைய வேலெட்டு மைனஸ்க்கு வந்துடும், ஐ மீன் ஜீரோக்கு வந்துடும். ஜீரோக்கு வந்தோடனே ஒரு டிரைவரோட வேலை ரீசார்ஜ் பண்ணி ஆகணும். அப்படி ரீசார்ஜ் பண்ணலைன்னா பக்கத்தில் இருந்து ஒரு கஸ்டமர் கூப்பிட்டாலும் அவருக்கு எந்த ரிங்கும் போகாது. அவருக்கு நம்ம ஜீனியஸ் கேப்ஸ் ஆப் மூலமாக போகக்கூடிய சவாரிகள் கிடைக்காது. நார்மலாக அவர் ஸ்டாண்டில் இருந்து எடுக்கிற சவாரி தான் எடுப்பார். ஸோ அப்போ நல்ல பிஸ்னஸை விட மாட்டார், ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜுக்கு வருவார். இப்போ ரீசார்ஜுக்கு யார்கிட்ட வருவார்னா, நீங்கள் முதல் முறை போய் பேசின அந்த ரீட்டைலர்கிட்ட தான் வருவார். ஸோ ரீட்டைலர்கிட்ட ஃபோன் அடித்தோ அல்லது நேராக பார்த்தோ அல்லது ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஒரு 1000 ரூபா ரீசார்ஜ் பண்ணுங்கம்பாரு. நீங்கள் 1000 ரூபா ரீசார்ஜ் பண்ணுவீங்க. இதேமாரி ஒரு 10 ஆட்டோ 20 ஆட்டோ ஒரு 10 டாடா ஏசி பேசி வச்சுருக்கிற பட்சத்தில் ஒவ்வொருத்தவங்களும் ரீசார்ஜ் முடிய முடிய உங்கள்கிட்ட வருவாங்க. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த வகையில் தான் டிரைவர்ஸ் இயங்குறாங்க. இந்த வகையில் தான் ரீட்டைலருக்கு லாபம் கிடைக்குது. ஸோ இப்போ ரீட்டைலர் என்ன பண்ணுவார், இன்றைக்கி ஒரு 10,000 ரீசார்ஜ் பண்ணிவிட்டு போயிட்டு இன்றைக்கி சாயங்காலமே 10 வண்டிக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துட்டாரு. அவருடைய வேலெட் ஜீரோ ஆகிடுது. ஸோ இந்த இடத்துல என்ன நடக்கும்னா, ஆட்டோமேட்டிக்காக அவர் கம்பெனியை கான்டாக்ட் பண்ணுவார், அல்லது அவருக்கு மேலே இருக்கிற ஹோல்சேலரை கான்டாக்ட் பண்ணுவார். ரெண்டு ஆப்ஷனும் அவருக்கு உண்டு. கம்பெனியை கான்டாக்ட் பண்ணாலும் அவர் 10% தான் கிடைக்கும். மேலே இருக்கிற ஹோல்சேலரை கான்டாக்ட் பண்ணாலும் அவருக்கு 10% தான் கிடைக்கும். அப்போ ரீசார்ஜ் பண்ணுவார், திரும்ப டிரைவருக்கு போடுவார், ரீசார்ஜ் பண்ணுவார், டிரைவருக்கு போடுவார். ஸோ ஒரு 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 மாதத்தில் உதாரணத்துக்கு ஒரு 10 வாட்டி அவர் ரீசார்ஜ் பண்ணிட்டார்னா அவருக்கு வந்து 10,000 கிடச்சிருச்சு. ஆனால் அவர் கையில் இருந்த முதல்ல வெறும் 10,000 தான். நல்லா திங்க் பண்ணுங்கள், வெறும் 10,000 தான் உங்கள் கையில் நாங்கள் முதல்ல வச்சுக்க சொல்கிறோம். நீங்கள் 10 டைம்ஸ் நீங்கள் ரீசார்ஜ் வந்து காலி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 10,000 லாபமாக கிடைக்குது. இன்னும் ப்ரில்லியன்ட் ஒர்க்கர்ஸ் வந்து நான் 30 வண்டி வச்சுருப்பேன், 30 வண்டியை நான் கான்டாக்டில் வச்சுருப்பேன், ஒரு 30 முறையாவது நான் ரீசார்ஜ் பண்ணிவிடுவேன், 50 வண்டி கான்டாக்டில் வச்சுருப்பேன், 20 முறை ரீசார்ஜ், ஏதாவது ஒரு கணக்கு சொன்னார்னா அவருக்கு அந்த இன்கம் வந்து கூடும். அதாவது வெறும் 10,000 வச்சுக்கிட்டு திறமை உள்ளவங்க 1 லட்சம் கூட சம்பாதிக்கலாம். இது ரீட்டைலருடைய ஸ்டேட்டஸ். இப்போ ஹோல்சேலர் என்னன்னா, ஹோல்சேலர் வந்து என்கிட்ட பணம் கொஞ்சம் கூட இருக்குது, நான் கூடுதலாக ரீசார்ஜ் பண்ணிக்குவேன், நான் வந்து ரீட்டைலருக்கும் விற்பேன் டிரைவருக்கும் விற்பேன், எனக்கு என்ன கம்பெனி செய்ய போகுது அப்படின்னா அவங்களுக்கு 13% லாபம் கொடுக்குது. அந்த 13%ங்கிறது ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தெளிவாக தெரியும். 13%ங்கிறது 3,900 ரூபா அதிகாலை கொடுக்குது. அதாவது 33,900 ரூபா ரீசார்ஜ் உடனே நடக்கும். 3,900 ரூபா அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இவங்க இன்கேஸ் 4 ரீட்டைலருக்கு ரீசார்ஜ் பண்ணாலும் 10% கழிச்சிட்டு ரீசார்ஜ் பண்ணாலும் அவங்களுக்கு 3% இருக்குது. டைரெக்டாக வண்டிகளுக்கு ரீசார்ஜ் பண்ணால் அவங்களுக்கு 13% அப்படியே இருக்குது.
இந்த ரீட்டைலர் வந்து மாதத்துக்கு வந்து ஒரு 4 ரீசார்ஜ் பண்ணார் அப்படின்னு சொன்னால் 1,20,000 ரூபா வந்துடும், 30 30 படி. அப்போ 4 ரீசார்ஜுக்கு அவருடைய லாபத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 ரூபா 15,000 ரூபா ரொம்ப சிம்பிளி வந்துடும். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டீலர் அப்படிங்கிற மூணாவது கேட்டகரி. ஒரு டீலர்ஷிப் அப்படின்னு எடுக்கிறதுக்கு ஒரு நம்ம 1 லட்ச ரூபா ரீசார்ஜ் கேட்குறோம். அந்த 1 லட்ச ரூபா ரீசார்ஜுக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய லாபம் 16%. ஸோ அவருக்கு 16,000 ரூபா லாபம். இப்போ இந்த ரீட்டைலராக ஆரம்பித்தவர் ரீட்டைலர் ஸ்டேஜிலே இல்லாமல் கொஞ்சம் பணத்தை கையில் வச்சுக்கிட்டு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு மாதத்தில் ஒரு 4 ரீசார்ஜ் மட்டும் இன்கேஸ் அவரால் பண்ண முடியுது, அதை சேல் பண்ண முடியுது அப்படின்னா அவருடைய இன்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 40 4 24 64,000 ரூபா அவருடைய இன்கமாக அந்த மாதத்துக்கு அவர் அமைஞ்சிரும். இப்போது இந்தியாவில் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களும் சரி, வேலை செய்கிறவங்களும் சரி, அவங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை. ஒரு வேலைக்கு போனால் 5000த்துலேருந்து 10,000 மினிமம் சம்பளம், கொஞ்சம் நல்ல சம்பளம்னா 15,000த்துலேருந்து 20, ஐடி ஃபீல்டில் போனாக்கா 30 40 50 1 லட்சம் அப்படி இருக்குது. அப்போ நார்மல் கேட்டகரி மக்களுக்கு வந்து 40 50 சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. பட் உங்களுக்கு இந்த ஜீனியஸ் கேப்ஸ் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து கொடுக்குது. அப்போ ஜஸ்ட் ஒரு 1 லட்ச ரூபா வச்சுருந்தா கூட மாதம் 50,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு வாய்ப்பை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிட்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி வச்சுருக்கோம். அது 3 லட்ச ரூபா ரீசார்ஜ், அவங்களுக்கு இன்னொரு பர்சன்டேஜ் படி பார்த்தா 19% கொடுக்குறோம். ஸோ 3.57 அவங்களுக்கு ரீசார்ஜ் ஆகும். 57,000 ரூபா அவங்களுக்கு லாபமாக அமையும். மாதத்துக்கு 2 ரீசார்ஜ் பண்ணால் கூட அவங்களுக்கு 1 லட்ச ரூபா இன்கமாக அமையும். அடுத்தது சூப்பர் ஸ்டாக்கிட்ஸ்னு ஒரு கேட்டகரி. அவங்க 10 லட்ச ரூபா ரீசார்ஜ் பண்ணணும். 22% அவங்களுக்கு லாபம் வரும். ஸோ அவங்களுடைய முதல் போக உள்ள லாபம் 2,20,000 ரூபாய். இந்த ஸ்டாக்கிட்ஸோட வேலை என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டாக்கிட்ஸோட வேலை என்ன அப்படின்னா, டைரெக்டாக ரீட்டைலருக்கு கொடுத்தாலும் அவர் விருப்பம்தான், அது ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது. இல்லை நான் வந்து ஹாயாக உட்காந்துக்கிட்டு ஏசி ரூமில் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் ஓகே தான். அவங்க ஸ்டாக்கிட்ஸுக்கு கொடுத்துட்டு, அதாவது 22%ல் 19% அவங்களுக்கு கொடுத்துட்டு பாக்கி 3% லாபத்தை வச்சுக்கிட்டு மாதத்தில் ஒரு 10 முறை டேர்ன் ஓவர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய இன்கம்மு, ரொம்ப பெரிய இன்கம் கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டு. இந்த ஒரு டிரைவர் வந்து யாருக்கிட்ட வேணாலும் போய் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரீட்டைலர்கிட்ட பண்ணிக்கலாம், ஹோல்சேலர்கிட்ட பண்ணிக்கலாம், டீலர்கிட்ட பண்ணிக்கலாம், ஸ்டாக்கிட்ஸ் ஆர் சூப்பர் ஸ்டாக்கிட்ஸ்கிட்ட பண்ணிக்கலாம்.
இந்த ரீசார்ஜ் சிஸ்டத்தை வந்து ரெண்டு வகையாக சம்பாதிக்கிறதுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்குறோம். ஒரு ரீட்டைலரு டைரெக்டாக டிரைவர்ஸுக்கு கொடுத்துட்றாரு, ஒரு ஹோல்சேலரு விரும்பினா ரீட்டைலருக்கும் கொடுக்குறாரு, டிரைவர்ஸும் கொடுக்குறாரு. ஒரு டீலர் விரும்பினா ஹோல்சேலரும் கொடுக்குறாரு, ரீட்டைலருக்கும் கொடுக்குறாரு, டிரைவரும் கொடுக்குறாரு. இதில் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஆனால் ஒரு டீலர் வந்து ஒரு ஸ்டாக்கிட்ஸோ அது சூப்பர் ஸ்டாக்கிட்ஸோ என்ன செய்ய விரும்புவாங்க அப்படின்னா, ஒரு 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஆஃபீஸ் போட்டு உட்காந்துக்கிட்டு ஹாயாக சம்பாதிக்க வழி இருக்கும்போது நம்ம எதுக்கு ரோட்டில் போய் ஒர்க் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க. அதே ரீட்டைலர் என்ன நினைப்பா, தேவையில்லாமல் எதுக்கு நம்ம ஒரு 10 லட்சத்தை வந்து நம்ம போட்டு ரீசார்ஜ் பண்ணிகிட்ருக்கணும், 10,000 வச்சு சம்பாதிக்க வழி இருக்குது, நம்ம வந்து ஹார்ட் ஒர்க்கர் தானே அப்படின்னு இவர் நினைப்பார். அப்போ இன்பிட்வீனில் உள்ள 3 பேரும் அதே தான் மாறி மாறி நினைப்பாங்க. ஸோ இதில் வந்து சுருக்கமாக சொல்லப்போனால் உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை வந்து நம்ம நல்கியிருக்கோம். இந்த கான்செப்டில் இன்னொரு நெட்வொர்க் கான்செப்ட்னு நம்ம கம்பெனி உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுது. அது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நெட்வொர்க் கான்செப்டில் வந்து அதாவது 10,000 வச்சுருக்கிறவர் 10-10% மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ணும்போது லாபம் எடுக்க முடியுது. அந்த நெட்வொர்க் கான்செப்டில் வந்து 10,000 வச்சுருக்கிறவர் இன்னும் அதிகமான பர்சன்டேஜுக்கு போகலாம். பட் அவருடைய ஒர்க்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு டவுன்லோடு வந்து எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு டவுன்லோடு உங்களுக்கு அவைலபிலிட்டி உங்களுக்கு கிடச்சிரும். அதோடைய லிங்க்கு நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுப்போம். இதை என்ன நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ கால்லேயோ தொடர்பு கொள்ளலாம். பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்கள் மட்டும், டைம் பாசர்ஸு, கிராஸ் கொஸ்டின்ஸ் கேட்குறவங்க, ஏன்னா இது பியூர்லி வந்து ஒரு நேர்மையான பிஸ்னஸ். உங்கள்கிட்டேருந்து எந்த பணத்தையும் வந்து கம்பெனி டெபாசிட்டாவோ அல்லது வேறு வகையான காரணங்கள் சொல்லியோ கேட்கல. இது வந்து ஒரு பொருளை வந்து நம்ம சர்வீஸ் கொடுக்குறோம். அந்த சர்வீஸ்க்கு உள்ள பணத்தை வந்து சில்லறையாகவும் மொத்தமாகவும் வாங்குகிறோம். சில்லறையாக வாங்கும்போது குறைந்த லாபமாகவும், மொத்தமாக வாங்கும்போது அதிக லாபமாகவும் கம்பெனி உங்களுக்கு விட்டு கொடுக்குது. ஸோ இது பியூர்லி ஒன்லி பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால இதை விருப்பமுடையவங்க பயன்படுத்திவங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த விவரங்கள் தேவைப்படும் பட்சத்தில் வழங்கப்படும். நன்றி.